அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் பதினாறு. மெல்லிய டிசைனர் சேரீ ஒன்றை அணிந்த ஆதுரி கண்ணாடியின் முன்னின்று தன்னை கண்டாள். சில நாட்களாகவே மனம் சரியில்லாத காரணத்தால் உள்ளம் வாடியதைப் போல் மேனியும் வதங்கி வித்தியாசமாக தென்பட்டாள். தன்னை தானே பார்க்க பிடிக்காது போன உணர்வு. புடவையை கண்டதுமே தன்னை பெண் பார்த்துவிட்டு சென்ற அன்று துருபதன் கூறிய வார்த்தைகள் தான் நினைவில் ஒலித்தது. அதிலிருந்து அதிக நாட்கள் புடவையைத்தான் உடுத்தி வந்தாள். இப்போது அதை நினைக்கும் நொடியே நெஞ்சம் உருக உதட்டினை கடித்து வேதனையை தனக்குள்ளே அடக்கினாள். சிறிது அலங்காரமும் செய்து முடிக்க அதே நேரம் அவளின் கைபேசி ஓசை எழுப்பியது. தேவகாந்தனிடமிருந்துதான் அழைப்பு. உடனே எடுத்து விட்டாள். உங்க வீட்டுக்கு இப்போ ஒரு கார் வரும், சீக்கிரம் அதுல ஏறி வா. எனக்கு ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண பிடிக்காது, புரிஞ்சுதா என்க சரி என கூறி கைபேசியை வைத்தாள். தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி வர கல்லூரி செல்ல ஹரிதாவும் வரவே, அக்கா என்னை டிராப் பண்ணிறேன் என்றாள். சாரி ஹரிதா, அக்கா வேற இடத்துக்கு போறேன், நீ அப்பா கூட போறியா என்க. இப்ப எல்லாம் நீ ஏதாவது ஒரு காரணம் சொல்ற, சரி விடு நான் பார்த்துக்கிறேன் எனும்போதே வெளியே காரின் சத்தம் கேட்க, அப்பா நான் ஆஃபீஸ் வர கொஞ்சம் டைம் ஆகும், நீங்க பார்த்துக்கோங்க, அம்மா போயிட்டு வரேன் என பெற்றோரிடம் சொல்லிக்கொண்டு வேகமாய் வெளியேறினாள். எதுக்கு இவ சாப்பிடாம இவ்வளோ வேகமா போறா, அப்படி யார் வந்திருக்கா யோசனையாய் உமா கேட்க, காண்பதற்காகவே கல்லூரி பேக்கை போட்டவாறு வெளியே பின்னோடு வந்தாள் ஹரிதா. முன்னே யாராக இருந்தாலும் இவள் இப்போது தன் அண்ணி அல்லவா, அதற்காகவே காரிலிருந்து இறங்கி வெளியே வந்த வேலன் அவளுக்கு முன் கதவினை திறந்து விட்டான். வேலன், நீங்களா? உள்ள வாங்க. யாரோ ஒருவன் தன்னை அழைக்க வருவான் என நினைத்திருக்க அவனின் சொந்த தம்பியே வந்தது ஒரு நொடி திகைத்தான் வைத்தது. நான் இப்போ எங்க பாஸ்க்கு பிஏவா தான் இங்கே வந்திருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க மேடம், அவர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு என்கவே, அக்கா சத்தம் கேட்டு பின்னே திரும்பி இருவரும் காண ஹரிதாதான் அவர்களை நோக்கி வந்தாள். ஏதாவது பிரச்சனையா? அக்காவின் பதட்டம் வேகம் வந்தவனும் அவ்வாறு இருக்கவே கேட்டாள். அப்படிலாம் இல்லை, உனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சுல, நீ போ, வாங்க வேலன் போகலாம் என்று ஆதுரி காரில் ஏறி முன்னிருக்கையில் அமர வேலனைத்தான் கண்டாள் ஹரிதா. அவனோ லேசான புன்னகை ஒன்றை வீசி சற்று குனிந்து வருகிறேன் என்று கூறிவிட்டு டிரைவர் இருக்கையில் அமரவே வித்தியாசமாகத்தான் பார்த்தாள். உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா போற வழியில இவ்வளோ ட்ராப் பண்ணிடலாமா? ஆதுரி கேட்கவே ஒரு நொடி யோசித்தவனோ பின் சரி என்றான். ஹரிதா வா.
நாங்கள் உன்னை ட்ராப் பண்ணிட்டு போகிறோம் என்றதும் அவளும் சரியென கூறி பின்னே ஏறிக்கொண்டாள். காருமே அங்கிருந்து கிளம்பிவிட, எனக்கு ஒரு சந்தேகம், எதுக்காக வேலன் நீங்கள் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறீங்க? காலேஜில் பார்க்கும்போதெல்லாம் நல்லா தானே பேசுவீங்க என்று அவனிடம் நேராகவே கேட்டாள். ஹரிதாவை பொறுத்தவரை மனதில் ஏதாவது ஒன்று தோன்றினால் உடனே கேட்டு விடுவதுதான் வழக்கம். ஹரிதா, இவங்க இப்போ எம்ப்ளாயா வந்திருக்காங்களாம், அதனால அப்படித்தான் பிஹேவ் பண்ணுவாங்களாம் என்று நக்கலோடு ஆதுரி கூறவே, பாருடா யாருக்கு எம்ப்ளாயி? வேற யாருக்கு, அந்த தேவகாந்தனுக்கு தான். அது சரி, அப்போ புதக்குழியில உனக்கு முன்ன இவங்க விழுந்துட்டாங்களா? உங்க நிலைமைய நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. இப்படியா போய் ரெண்டு பேரும் அந்த கொரில்லா கிட்ட சிக்குவீங்க? அக்கா தங்கச்சிக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுதா? நானே ஒவ்வொரு நாளும் அங்கே செத்து பொழைச்சிட்டு இருக்கேன், இதுல நீங்க வேற கிண்டல் பண்றீங்களா என்று வெறுப்பாய் முகத்தை வைத்து கொண்டு கூறவே, பின்ன இப்பதான் உங்க அண்ணன், சாரி சாரி உங்க பாஸ் இல்லையே, அப்புறம் என்னவா கேஷுவலா இருக்க வேண்டியதானே, மனசுக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்ல என்க இவர்கள் கூறுவதும் உண்மைதானே. காரின் வேகத்தையும் சற்றே குறைத்தான். சாரி ஆதுரி, என்னால இந்த விஷயத்துல ஹெல்ப் பண்ண முடியல. ஆமா ஆமா, இல்லைனாலும் நீங்க அப்படியே உன் வேட்டியை தூக்கி வரைஞ்சு கட்டிட்டு போய் உங்க அண்ணனை சாச்சிட்டாலும் விமலா எல்லாம் சொல்லியிருக்கா என்கிட்ட, நீங்க ஒரு பயந்தாங்கொழியாமே என்று வேணுமென்றே கிண்டல் கலந்து உசுப்பேத்தி விடுவது போல் பேசினாள் ஹரிதா. ஏய் வயடி, இவ்வளோ பேசுறியே, என் அண்ணன் கிட்ட வந்து பேசு பார்ப்போம். நான் எல்லாம் ஒன்றும் உங்களை மாதிரி பயப்பட மாட்டேன், இருக்கட்டும் பார்த்துக்கிறேன் என்கவே, எப்படி நான் இவ கூட இருக்கீங்களே ஆதுரி, எல்லாம் என் தலையெழுத்து என்று நொடி தன் அக்கா என்றும் பாராது அடிக்க அவளோ தடுக்க லேசாக மன நிம்மதி முன்னே அமர்ந்திருந்த இருவருக்கும் இருந்தது. பின் அவளை கல்லூரியில் இறக்கிவிட்டு கிளம்ப தேவகாந்தனிடமிருந்து அழைப்பு வந்தது. சார், இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துடுவேன் என்று வேகமாய் அவன் என்ன கேட்க வருவான் என்பதை அறிந்தே கூற தகவல் கிடைத்து விட்டதால் அழைப்பினை துண்டித்தான். நீங்க ஷார்ப் தான் வேலன், இப்படி இருந்தாதான் இவன்கிட்ட இருக்க முடியும் ஆதுரி. உங்களுக்குமே முதல்ல ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கும், பழகுனதுக்கு அப்புறம் ஈஸியாயிரும். எப்போ என்ன நடக்கும்னு நெருப்பு மேல நிக்கிற ஃபீலோட இப்ப இருப்பீங்களே. தெரிஞ்சும் அதை ஏன் கேக்குறீங்க, விடுங்க வேலன் ஒருவித வெறுப்போடு கூறவே அதன் பின் அவனும் எதுவும் பேசாது ரெசார்ட் ஒன்றில் வந்து இறக்கிவிட்டான். அங்கே தூரத்தில் யாரோ இருவரோடு தேவகாந்தன் என்று பேசிக் கொண்டிருக்கவே, சரி நான் கிளம்புறேன், அண்ணன் அதோ நிக்கிறாங்க என்றவாறு அடுத்து அவன் கொடுத்த வேலையை பார்க்கச் சென்றான். தேவகாந்தனை நோக்கி வரவே அவனும் அவளை கண்டுவிட்டு அருகில் வந்தவுடனே உரிமையாய் அவளின் தோளின் மீது கை போட்டான். சீஷ் my fiancée Adhuri என்கவே ஹலோ மேடம் என்று அங்கிருந்த ஆண் பெண் இருவருமே அவளை கண்டு கூற அவளுமே பதிலுக்கு தலையசைத்தாள். இவங்க தான் நான் ஃபிக்ஸ் பண்ண ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஆளுங்க என அவளுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க, உங்களுக்கு ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் என்று அந்த பெண் கூற வர அதற்குள் உடன் இருந்தவனோ தடுத்து விட்டான். வாங்க போய் பார்க்கலாம், உங்க பிளான் சொல்லுங்க முறைப்பாய் தேவகாந்தன் கூறன் சாரி சார் என கூறி நடந்து சென்றனர். எங்கே எந்த விசேஷம் எப்படி வைத்துக் கொள்ளப் போகிறார்கள்? தங்குவதற்கு அறை, டெக்கரேஷன் ஏற்பாடு, உணவு வகைகள், வாழ்த்து மடல், முந்தின நாள் நிச்சயம், திருமணத்திற்கு என்று இரவு வரவேற்பு, முதலிரவுக்கான ஏற்பாடு வரை ஒவ்வொன்றையும் காட்டி அவர்களிடம் கூறவே மௌனமோடு மட்டும் கேட்டுக்கொண்டே வந்தாள் ஆதுரி. தேவகாந்தன் தான் அதில் ஏதாவது குறுக்கே கூறி வைக்க அவர்களும் அதனை ஏற்றுக்கொண்டனர். பின் அவர்களுக்கான உடை அமைப்பு பற்றி கையில் இருந்த டேப்பில் காட்டினர். இருவரிடமும் அளவு கேட்டு வாங்கி கொண்டனர். பின் அப்போதே அவளிடம் மெகந்தி வடிவமைப்பு பற்றி காட்ட அவளோ எது கூறினாலும் சரி சரி என்கவே அதையும் தேவகாந்தனே தேர்வு செய்தான். திருமண ஆசையே இல்லாமல் இருந்தவனோ எப்படித்தான் இவளிடம் மோகம் கொண்டான் என்று அவனையே அவன் பலமுறை கேட்டதுண்டு. அப்படி இருக்க தனக்கு எப்படி பிடித்தது போன்று ஒவ்வொன்றும் இருக்க வேண்டுமென அவன் மனம் நினைக்கிறதோ அப்படித்தானே அவளின் மனமும் நினைக்கும். அவளுக்கு இது விருப்பமில்லா திருமணம்தான். இருந்தாலும் மற்றவர்களின் முன்னிலையில் வருங்காலத்தில் தனக்கு வரப்போகும் மனைவிக்கு இப்போதே மதிப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? அதனாலே இவளை இன்று அழைத்திருந்தான். ஏதாவது பேசுவாள் என்று நினைக்க அவளோ மௌனமோடு இருக்கவே அவளுக்கும் சேர்ந்து தானே ஒவ்வொன்றையும் தேர்வு செய்து விட்டான். இரண்டு மணி நேரம் சென்றுவிட்டது. வந்தவர்களுக்கு அனைத்தையும் இவனிடம் கூறி முடிக்கவே மூச்சை முட்டிய எண்ணம்தான். சோர்வோடு இருவரும் தென்பட்டாலும் இரக்கமில்லாமல் தான் நின்றான் தேவகாந்தன். உடன் வந்த பெண்ணிற்கு கால் வலிப்பதை உணர்ந்த ஆதுரி, அவளும் ஒரு முதலாளி பொறுப்பில் இருப்பவள் தானே, தங்களின் தொழிலாளியை எப்படி கவனிக்க வேண்டுமென தெரிந்து வைத்தவள்தான். அப்படி இருக்க இவனிடம் சிக்கிய தன்னை தான் காக்க யாரும் இல்லை, இப்போதைக்கு இவர்களையாவது தான் காப்போம் என்ற எண்ணத்தில் பேசும்போது குறுக்கே இடையிட்டான்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, ஒரு மாதிரி இருக்கு, அட்லீஸ்ட் காஃபியாவது சாப்பிடலாமா என்க அவள் எதனால் இதனை கூறுகிறாள் என்பதை புரிந்து கொண்டான். அவனும் சரி என கூறி அங்கிருந்த ரெஸ்டாரண்ட் சென்று அமர்ந்து காஃபியை வாங்கி பருகினர். பின் செக்கில் கையெழுத்து போட்டு அவர்களிடம் கொடுக்க வாங்கி கொண்டு அங்கிருந்து சென்றனர். இனிமே இப்படி சாஃப்ட் கேரக்டரா இருக்காத சரியா என்க. எனக்கு உங்களை மாதிரி செல்ஃபிஷா மிருகத்தனமாலாம் இருக்க தெரியாது. நான் எப்படி இருக்கணும்னு நீங்க சொல்லாதீங்க. கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டா அப்போ நம்ம பேச்சை முழுசா கேட்கணும், அடிமையா இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த ஆதுரி அப்படி ஒரு நாளும் இருக்க மாட்டா என்று சீற்றமோடு ஆவேசமாய் கூறவே, ஃபர்ஸ்ட் எனக்கு இதை கத்தி பேசுறதுல சுத்தமாக பிடிக்காது, அதுவும் இப்படி பப்ளிக் பிளேஸ்ல பண்றது உன்னோட இமேஜ் தான் ஸ்பாயில் ஆகும், அதனால இனி நீ இப்படி பேசக்கூடாது என்று அவள் எப்படி இருக்க வேண்டும் என்று அவளுக்கே கூறினான். ஆதுரி எப்போதுமே இப்படி அனாவசியமாக வெளியே சத்தமிட்டு பேசுபவள் அல்ல என்று இந்த கிராதகனை கண்டாலோ அன்றிலிருந்து அவளின் குணமும் மெல்ல மாற ஆரம்பித்திருந்தது. அப்போதுதான் ஒன்றை உணர்ந்தாள். ஒவ்வொரு முறையும் அவன் பேசும்போது மூர்க்கத்தனம் இருக்குமே தவிர ஒரு நாளும் வெளியிடத்தில் அதிர்வது போல் பேசியதே இல்லை என்பதை. இப்போது அவன் கூறுவதும் சரியாகவே இருந்தாலும் அவன் கூறித்தான் ஏற்றுக்கொள்வதா முடியாதே என்ற எண்ணமோடு தன்னை பற்றி இருந்த கரங்களை வலுவோடு உருவிக்கொண்டாள். எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் என்று தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு கூற, ஓகே கிளம்பு என்றவனும் அங்கிருந்து நகர்ந்தான். சரி, தானும் உடன் வர வேண்டுமென நினைத்து அவளுமே பின்னோடு வரவே அதனை கண்டும் காணாதது போல் முன்னே வேகமோடு சென்றான். தன் காரில் ஏறியவனோ அதனை எடுத்துக்கொண்டு அவள் ஒருத்தி இருக்கிறாள் என்பதை மறந்து போ செல்ல அவன் செல்வதை தான் தீப்பார்வையில் கண்டாள். அந்த நொடி அவனிடம் தான் அவமானப்பட்டதை போன்ற எண்ணம். மிரர் வழியாக நிற்கும் ஆதுரியை பார்த்தவாறு சிரித்து கொண்டே செல்ல, சிரிப்பு என்றால் என்ன என்பதையே அவளை கண்ட பின்னே தான் உணர ஆரம்பித்தான். மனம் அவளை நினைத்த நொடியே விழிகளில் முன் காட்சி கொடுப்பது போல் தோன்ற ஒவ்வொரு நொடியும் அவளை சீண்டி வெறுப்பேத்தி வம்பிழுத்து இப்படி சில எண்ணங்களை வளர்த்து கொண்டான். கூட்டிட்டு வர்றதுக்கு மட்டும் எதுக்கு ஆள் அனுப்பணுமா? இங்க வர சொன்னா எனக்கு வர தெரியாதா என்ன? இடியட், போறத பாரு, பொறுக்கி, சாடிஸ்ட், நயவஞ்சக என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் திட்டிவிட்டு கேப் புக் செய்தான். பின் நாட்கள் கடக்க இரு வீட்டிலும் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் துரிதமாக செயல்பட்டது. இரு வீட்டாருக்கும் பேசுவதற்கு நேராக வாய்ப்பு கிடைக்காமல் இருந்ததே நல்லது என்றே நினைத்தனர் பெரியவர்கள்.
தேவகாந்தனுக்கு எப்போதெல்லாம் ஆதுரியின் நினைப்பு வருதோ அப்போதெல்லாம் அவளுக்கு அழைக்க அவளோ எடுத்தாக வேண்டும். மீட்டிங் அலுவலக விஷயமாக வெளியே சென்றிருந்தால் கூட கைபேசியை எடுத்து பேசியே ஆக வேண்டும். தான் இருக்கும் நிலை கூறினாலும் அவனாக வைத்தால்தான் உண்டு. குளியலறையில் இருந்தால் கூட அழைப்பினை எடுக்கத்தான் வேண்டும். அந்த அளவுக்கு அவளுக்கு ஒருவித எரிச்சலை கொடுத்திருந்தான். இதனாலோ மனவேதனை அதிகரிக்க வெளிக்கொட்ட முடியாதிருந்தாள் ஆதுரி. வருங்கால மருமகன் அழைக்கும் போதெல்லாம் மகள் எடுத்துக்கொண்டு தனியே செல்லவே நாட்கள் கடந்ததால் இருவருக்கும் இடையில் இன்பமான உறவு வந்துவிட்டதோ என்று எண்ணினார் திருக்குமரன். ஒவ்வொரு தடவையும் பேசும் போதெல்லாம் பயமுறுத்தி வெறுப்பேத்தி தான் வைப்பான். அந்த எண்ணத்திலே சரியாக வேலையை கூட கவனிக்க முடியாது போனது ஆதுரிக்கு. மகளின் மனநிலையை கவனிக்க தவறினார் தந்தை. துருபதன் அலுவலகத்திலிருந்து நின்று விட்டான் என்றதுமே என்னவோ ஏதோ என்று வேலை பார்ப்பவர்கள் பேச காரணம் தெரிந்தும் அதிர்ந்தே விட்டனர். இன்னும் சில நாட்களில் இவர்களின் திருமணம் என்பது அங்கிருந்த அனைவருக்கும் தெரியத்தான் வந்தது. தங்களுக்குள்ளே ஆதுரியைத்தான் ஏளனமாக பேசிக்கொண்டனர். ஒரு நாள் தங்களின் அலுவலகத்தில் அமர்ந்து வழக்கம் போல் தேவகாந்தன் வேலையை பார்த்து கொண்டிருக்க அவனின் கைபேசி ஓசை எழுப்பியது. அவனின் ஆட்களிடமிருந்துதான் அழைப்பு வந்தது. சொல்லுங்கடா என்க. அவர்கள் சொன்ன செய்தியை கேட்டு சினம் கொண்டவனோ ஆத்திரமோடு கைபேசியை வைத்தான். அடுத்த நொடியே காவல் அதிகாரிகளுக்கு அழைத்து அதனை உறுதி செய்யவே அவர்களுக்கு லஞ்சமாக சிறிது பணத்தை உடனே அனுப்பிவிட்டுத்தான் பார்த்து கொள்வதாக கூறினான். உயிர் பயத்தை கொடுத்தும் என்னை மீறி எங்க கல்யாணத்தை நிறுத்த பிளானா போடுற, இருடா இரு, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனா நீ என்ன பண்றேன்னு எனக்கு ஒவ்வொரு நொடியும் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன் துருபதன் என்று விஷம சிரிப்போடு அமர்ந்திருந்தான். நன்றி.